நடிகர் சரத்குமார் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் மாயி. இப்படத்தை இயக்கியவர் சூரிய பிரகாஷ். இவர் ராஜ்கிரண் நடிப்பில் 1996இல் வெளிவந்த மாணிக்கம் என்னும் திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். இப்படத்திற்கு பின் 4 ஆண்டுகள் கழித்துதான் சரத்குமாரின் மாயி திரைப்படத்தில் இணைந்தார். இப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து மீண்டும் திவான் என்னும் திரைப்படத்தில் இந்த கூட்டணி இணைந்தது. இதன் பின் அதிபர் என்கின்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். மேலும் வரசநாடு என்னும் திரைப்படத்தை சூரிய பிரகாஷ் இயக்கியிருந்த நிலையில் படம் தற்போது வரை வெளிவரவில்லை. இந்த நிலையில் இயக்குனர் சூரிய பிரகாஷ் நேற்று காலை மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். இவருடைய மரணம் திரையுலகில் உள்ள பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நடிகர் சரத்குமார் தனது இரங்கலை சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார்.